2ல் சனி பகவான் இருக்குது அப்படின்னு நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம். அதேமாதிரி 2ல் குரு இருந்தால் மட்டும் நிறைய பணம் வந்துடும்னு நினைக்காதீங்க. 2ல் குரு இருந்தாலும் அதை விட ரொம்ப இதுனாலும் சனி பகவான்னாலும் இது ஒரு சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். அதே குருவாக இருந்துச்சுன்னா ஒரு விதமான தயக்கத்தையும் பயத்தையும் கொடுக்கும். ரொம்ப தயக்கம்னா ரொம்ப பேசுகிறதே தயங்கி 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 கேட்கலாமா வேண்டாமா, கேட்கலாமா வேண்டாமா, அது ஒரு தயக்கத்தை கொடுக்கறது, ரொம்ப ஒரு ஒரு பலகீனத்தை ஒரு மனிதனுக்கு கொடுக்கறது இந்த குரு பகவான். அதொட்டு ஒவ்வொரு கிரகம் வந்து எப்பயுமே வந்து நான் ஒரு விஷயம் சொல்கிறது, வருமானங்கிறது ஒரு பகுதி. ஆனால் நான் வந்து ஒரு மரம் நல்லா இருந்துச்சுன்னா அந்த மரத்தில் இருக்கக்கூடிய செடி, அந்த செடி நல்லா இருந்துச்சுன்னா அந்த செடியில் இருக்கக்கூடிய பூ நல்லாயிருக்கும். மரம் நல்லா இருந்துச்சுன்னா அந்த மரத்தில் இருக்கக்கூடிய காயோ கனியோ நல்லாயிருக்கும். அந்த மரங்கிறது வாழ்க்கையில் வந்து அது வந்து முழுக்க முழுக்க நான் எப்பயும் சொல்கிறது வேலையும் தொழிலும் தான். அது நல்லா இருந்துச்சுனாலே ரெண்டாம் வீடு அது யதார்த்தமாகவே வந்து வருமானத்தை கூட்டி, வருமானத்தை எதிர்பார்த்த விட கூட அதிகமாக கொடுக்குமே தவிர, தயவு செய்து ரெண்டாம் வீட்டில் ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அதை நோக்கி பயணங்கள், அதை நோக்கிய சிந்தனைகள் நமக்கு அதிகமாக இருக்கும். தயவு செய்து சனி பகவான் இருக்குது அப்படிங்கிறதுக்காக பேசாமல் இருக்க வேண்டாம். சனி பகவான் இருக்கும்போது நீங்கள் வந்து சொல்கிற விஷயங்களை ஆமாம் இது இப்படி தான் நடந்துச்சு, இப்படி தான் உடஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாகவே ஒத்துக்கிறதுக்கு வாங்க. தயக்கம் வந்து உங்கள் சரி ஒரு உங்களை வந்து நீங்கள் பேசாமல் இருக்கிறதால இங்கே எதுவுமே நடக்க போகிறதில்ல. அதை தொட்டு 2ல் சனி பகவான் இருந்தால் தோஷம்னு யாரும் நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லது கெட்டது இருக்கும். காலங்கள் மாறும்போது உங்கள் வாழ்க்கை மாறும்.